சகோதரர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, எனக்கு மூணு baby sir. First baby normal delivery, ரெண்டாவது baby caesarean baby, second baby சிசேரியனுக்கு எனக்கு வலி தெரியல. தேர்ட் பேபி சிசேரியன்ல த்ரீ டேஸ் பயங்கரமா பெயின் இருந்துச்சு. தேர்ட் பேபிக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டேன். தேர்ட் பேபி சிசேரியன் பண்ண உடனே அதனால எனக்கு நிறைய இஷ்யூஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சகோதரி சொன்னதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நார்மல் டெலிவரி பண்ணப்ப அவங்களுக்கு எந்த இஷ்யூஸும் பெருசா இல்ல. ரெண்டாவது சிசேரியன் பண்ணிருக்காங்க, அப்பயும் எதுவும் பெருசா இல்ல. மூணாவது சிசேரியன் பிளஸ் ஃபேமிலி பிளானிங் பண்ணிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் நிறைய இஷ்யூஸ் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம மறைமுகமா கத்துக்க வேண்டியது என்னது, குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் சிசேரியனோட பண்றது கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்றது முக்கியம்னு நினைக்கிறேன். அரசாங்கத்துல ஏன் பண்றோம்னா, நம்ம வீட்டுக்கு போயிட்டா திரும்பி வரமாட்டோம், அவங்களோட வேலை பலன் ஜாஸ்தி ஆயிரும், கையோட அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு பண்றாங்க. பட் நம்ம உடம்ப பாதுகாத்துக்கணும். அதனால நீங்க எழுபது எண்பது வயசுல வந்து அடிவயிறு வலிக்குது, இங்க நடக்க முடியல, அங்க நடக்க முடியல பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சிசேரியன் கூட ஃபேமிலி பிளானிங் பண்றதை தவிர்த்துட்டு அந்த ஒரு நாலு மாசம் கேப் விட்டு லேப்ரோஸ்கோபி வழியா பண்ணிக்கோங்க. ஃபேமிலி பிளானிங்கே நீங்க பண்ணிக்காம உங்க ஹஸ்பண்ட் பண்ணிக்கலாம். இல்ல ஃபேமிலி பிளானிங்க்கு ஈக்குவலா இன்ஜெக்ஷன்ஸ், காப்பர்ட்டி, ஐயூஎஸ் மெரினா இருக்கு. ஸோ அது மாதிரி பல வித்தியாசமான கான்ட்ரசெப்ஷனை ட்ரை பண்றதுல எந்த தப்பும் கிடையாது. ஸோ சிசேரியனோட திருப்பி ஒரு ஆபரேஷன் பண்றதை ரெண்டு முறையாவது யோசிச்சுட்டு இல்ல ரெண்டு மூணு பேர்ட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நல்ல விவரம் தெரிஞ்சுட்டு பண்ணிக்கோங்க.